யமபுரியும் யமதர்மராஜனும். சூதமாமுனிவர் நைமிசாரண்யவாசிகளை நோக்கி கூறலானார். முனிவர்களே, ஸ்ரீவாசுதேவன் கருடனிடத்தில் நரகலோக எண்ணிக்கைகளையும் அந்த லோகத்தில் பாவஞ்செய்தவர்கள் அனுபவிக்கின்ற அவஸ்தைகளையும் சொல்லிவிட்டு, பூவுலகில் மரித்தவனை குறித்து தினந்தோறும் செய்யப்படும் ஈமச் சடங்குகளாலும் மாசிக சிரார்த்தங்களாலும் மரித்தவனின் ஜீவன் பிண்டத்தாலாகிய சரீரத்தோடு யமபுரி வரை சென்று அந்த இடத்தில் அந்த பிண்ட சரீரத்தை விடுத்து கட்டை விரலளவுடைய ஆகிருதியுடன் ஒரு வன்னி மரத்திலிருப்பான் என்றும், பின்னர் கர்மசரீரம் பெற்ற பிறகே யமபுரிக்கு யமகிங்கரர்களால் அழைத்துச் செல்லப்படுவான் என்றும் கூறிவிட்டு திருமால் மேலும் தொடர்ந்து கூறலானார். பறவைகளுக்கு அரசே, அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஜீவன் கர்மசரீரம் பெற்று வன்னி மரத்தை விட்டு யமகிங்கரர்களுடன் 20 காத தூர வழி விஸ்தாரமுள்ள சித்திரகுப்தரது பட்டினத்தின் வழியாக யமபுரிக்குச் செல்வான். அந்த யமப்பட்டணம் புண்ணியச் செய்தோரின் பார்வைக்கு மிகவும் ரம்யமாக காணப்படும். எனவே இறந்தவனை குறித்து பூவுலகத்தில் இரும்பாலாகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி, எள்ளோடு பாத்திரம் ஆகிய பொருள்களை தானம் செய்ய வேண்டும். இத்தகைய தானங்களால் யமபுரியில் உள்ள யமபரிசாரர்கள் மிகவும் மகிழ்ந்து ஜீவன் யமபட்டினத்தை நெருங்கியதுமே கால தாமதப்படுத்தாமல் அவன் வந்திருப்பதை யமதர்ம ராஜனுக்கு தெரிவிப்பார்கள். யமனுடைய அரண்மனையில் தர்மத்துவஜன் என்ற ஒருவன் சதாசர்வ காலமும் யமனருகிலேயே இருந்து கொண்டிருப்பான். பூமியில் இறந்தவனை குறித்து கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு, பயறு, துவரை ஆகிய இந்த 7 வகையான தானியங்களை பாத்திரங்களில் வைத்து தானம் செய்தால் அந்த தர்மத்துவஜன் திருப்தியடைந்து யமனிடத்தில் இந்த ஜீவன் நல்லவன், புண்ணிய செய்த புனிதன் என்று விண்ணப்பம் செய்வான். கருடா, பாபன் செய்த ஜீவனுக்கோ அந்த யமபுரியே பயங்கரமாக தோன்றும். அவனுக்கு தர்மராஜனாகிய யமனும் அவரது தூதர்களும் யாவரும் அஞ்சத்தக்க பயங்கர ரூபத்தோடு தோற்றமளிப்பார்கள். அந்த பாவம் செய்தவனும் அவர்களைக் கண்டு பயந்து பயங்கரமாக ஓலமிடுவான். புண்ணியச் செய்த ஜீவனுக்கு யமதர்மராஜன் நல்ல ரூபத்தோடு தோற்றமளிப்பான். புண்ணியச் செய்த ஜீவன் யமனைக் கண்டு மகிழ்ந்து இறைவனின் தெய்வீக ஆட்சியை வியப்பான். யமதர்மராஜன் ஒருவனேதான் என்றாலும் பாபிக்கு பயங்கர ரூபத்தோடும் புண்ணியச் செய்தவனுக்கு நல்ல ரூபத்தோடும் தோன்றுவான். புண்ணியச் செய்த ஜீவன் யமனருகே தோன்றுவானாயின் இந்த ஜீவன் புண்ணியச் செய்தவனாகையால் சூரிய மண்டல மார்க்கமாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன் என்று கருதும் யமதர்மராஜன் தான் வீற்றிருக்கும் சிம்மாசனத்திலிருந்து சட்டென்று எழுந்து நின்று மரியாதை செலுத்துவான். யமலோகத்தில் உள்ள கிங்கரர்கள் அனைவரும் பாசம், உலக்கை முதலிய ஆயுதங்களை ஏந்தி வரிசை வரிசையாக அணிவகுத்து நிற்பார்கள். மரித்த ஜீவனுக்காக மாசிக சோதக கும்ப முதலியனவற்றையும் பத்தாலத்தையும் முறையாக செய்யவில்லை என்றால் அத்தகைய ஜீவனை யமகிங்கரர்கள் பாசத்தால் கட்டிப்பிணைத்து உலக்கையால் ஓச்சி ஆடு மாடுகளைப் போல இழுத்துக் கொண்டு காலன் எதிரே நிறுத்துவார்கள். அங்கு பூர்வ ஜன்மத்தில் அந்த ஜீவன் செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப வேறு ஜன்மம் அடைவான். அதிக புண்ணியச் செய்திருந்தால் அந்த ஜீவன் யம தூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமதர்மன் முன்பு சென்று தேவனாக மாறி தேவர்லகம் செல்வான். அந்த ஜீவன் பாபம் செய்தவனாயின் அவன் யமதர்மனை காண்பதற்கும் அஞ்சுவான். உடல் நடுங்க பயப்படுவான்.
கால தூதர்கள் அவனைக் கட்டி பிணைத்து யமதர்மன் முன்பு கொண்டு சென்றதும் யமதர்மராஜனின் கட்டளையை ஏற்று நரகத்தில் விழுந்து பிறகு கிருமி, புழு முதலியவற்றின் ஜன்மத்தை அடைவான். அந்த ஜீவனுக்கு புண்ணியம் மிதமாக இருக்குமானால் முன்பு போல மானிடப் பிறவியை பெறுவான். தான தருமங்களைச் செய்தவன் யாராயினும் அவன் எக்காரணத்தாலேனும் எந்த ஜன்மத்தை அடைந்தாலும் அவன் செய்த தான தர்ம பயன்களை அந்த ஜன்மத்தில் அடைவான். மனிதன் வாழுங்காலத்தில் நான் ஐஸ்வர்யத்தில் தனவந்தன், அறிவிலே பேரறிஞன், வலுவிலே மிகவும் பலசாலி, கலைத்துறையில் பெருங்கலைஞன், விஞ்ஞானி, மதத் தலைவன், ஏகபோக சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப் பெறுவான். அவன் இறந்தவுடனேயே அவன் உடலில் அரை ஞான் கயிறு கூட அறுத்தெறியப்பட்டுவிடும். அவனது ஜீவன் நீங்கிய உடனே அவன் உடலை குழியில் புதைக்கப்படும். அது மண்ணோடு மண்ணாகும். கண்டம் கண்டமாக துண்டு செய்து எறிந்தால் நரி முதலியவை தின்று பாவிரூபமாகும். தகனன் செய்யின் சாம்பலாகும். மனித உடலின் தன்மை அத்தகையது. ஆயினும் ஜீவனுக்கு மானிட பிறவி கிடைப்பது அரிது. மானிட தேகம் பெறுவது அரிது. அப்படியே மானிட தேகம் கிடைத்தாலும் கூன், குருடு, செவிடு, மலடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படியே பிறந்தாலும் பிரமகுலத்தில் ஜனிப்பது அரிது. அதனினும் அரிது பிரமகுலத்தில் ஜனித்து ஒழுக்கத்தால் பெற வேண்டிய முக்தியை பெறவில்லை என்றால் தவம் முதலியவற்றைச் செய்து வருந்தி தன் கரத்தில் அடைந்த அமிர்தம் நிறைந்த பொற்கவசத்தை சிந்தி பூமியில் கவிழ்த்தவனுக்கு ஒப்பாவான் என்று திருமால் ஓதியருளினார்.